அன்பானவர்களுக்கு எஸ் எஸ் தமிழ் தொலைக்காட்சி நிர்வாகத்தினர் ஆகிய எங்களது ஒரு வேண்டுகோள். சுதர்சன் அவர்கள் பதில் திரைப்படத்தை உருவாக்கி இருக்கின்றார். அது பற்றிய ஒரு சிறப்பான செய்தியை சொல்வதற்கு இந்த பதிவு என்பார். பதில் திரைப்படத்தை பாரிஸில் வாழும் சுதர்சன் அவர்கள் இயக்கியுள்ளார். அதில் பல எங்களுடைய கலைஞர்களும் நடித்துள்ளனர். உண்மையிலே ஒரு சிறப்பான விடயம் எங்களுடைய கலைப்படைப்புகள் முனைந்து வருவது. அந்த வகையிலே பதில் திரைப்படம் மிக ஒரு நல்ல கருத்துள்ள படமாக தான் நான் கருதுகிறேன். படத்தை அனைவரும் சென்று பார்க்க வேண்டும். இந்த படத்தை பார்ப்பதன் மூலம் எங்களுடைய கலை வளர ஒரு முன்னோடியாக நீங்கள் இருப்பீர்கள் என்பதை கேட்டுக்கொண்டு, இந்த படங்களை உருவாக்குபவர்களுக்கான ஊக்குவிப்புகளை வழங்குவதன் மூலம் எங்களுடைய கலை கலாச்சாரத்தை முன்னெடுக்க, எமது கலை வளர, எமது கலைஞர்கள் வளர, எமது தொழில்நுட்ப கலைஞர்கள் வளர என்று சொல்லி பல்வேறு ஆழமான விடயங்களை நாங்களே வளர்க்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கின்றோம். அதனால் இந்த பதில் திரைப்படத்தை நீங்கள் பார்த்து அதற்கான ஊக்கத்தை அளிக்க வேண்டும். அதில் நடித்த கலைஞர்களுக்கும் தொழில்நுட்ப வீரர்களுக்கும் உங்களுடைய ஊக்கத்தை வழங்குவதன் மூலம் எமது ஈழத்து கலை வளரும் என்பதை இந்த வழியை கேட்டுக்கொண்டு செல்லுங்கள், சென்று எல்லோரும் பாருங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.